Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் நியாயாதிபதிகள் ஆறு பனிரெண்டு. பராக்கிரமசாலியே, கர்த்தர் உன்னோடே இருக்கிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். இன்று கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் பார்த்து பராக்கிரமசாலியே என்று அழைக்கின்றார். அவர் நம்முடன் இருப்பதாக வாக்குறுதியும் தருகின்றார். எனக்கு பிரியமானவர்களே, நம் வாழ்க்கையிலே எந்த சூழ்நிலையிலும் நம்மை விட்டு கொடுக்காத கர்த்தர், நம்மை விட்டு விலகாத கர்த்தர் நம் கூடவே இருந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றார். எனவேதான் இன்று நம் ஒவ்வொருவரையும் அவர் பார்த்து பராக்கிரமசாலியே என்று அழைக்கின்றார். அவர் நம்மோடு இருப்பதை உணர்ந்து அவருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம் வாழ்க்கையை கர்த்தருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். அதற்காக தான் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்னும் நாம் கர்த்தரின் நாமத்தை மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்து அவருடைய நாமத்தை உயர்த்த நம்மை அவர் தெரிந்து கொண்டுள்ளார். எனவே நமக்கு சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் சுவிசேஷத்தை அறிவிக்க இந்த நாளிலே நம்மை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களை பராக்கிரமசாலி என்று நீர் பெலன் தந்து அழைப்பதற்காக நன்றி அப்பா. எங்களுடனேயே இருந்து எங்களை ஆசீர்வதித்து வருவதற்காக நன்றி கர்த்தாவே. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொன்னவரே, அப்படியாக எங்களை வழிநடத்தி வருகின்ற தூய அன்பிற்கு நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் இன்னும் தாங்கள் பெற்றுக்கொண்ட நன் நன்மைகளுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கின்ற உமது அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி அவர்கள் வாழ்விலே இன்னும் உயர்த்தி அருள வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இன்னும் கூட கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்த வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.